தேர்தல் மற்றும் கோயில்களுக்கு புதிய திட்டம் சம்பத் இந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பலின் அறுபதாவது மணிபிலா மற்றும் கும்பகோணம் நகரில் நடைபெறும் மாநாட்டுக்கு முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு என பல்வேறு நிகழ்வுகளுக்காக காஞ்சிபுரம் இந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பத் வருகை புரிந்தார் முன்னதாக அவர் காஞ்சி சங்கர மடத்தின் மடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்து மணி விழா அழைப்புதல் அளித்தும் அதற்கான லோகோ வெளியிட்ட பின் அவரிடம் அர்ஜுன் சம்பத் வாழ்த்துக்களை பெற்றார் இதன் பின் செய்தியாளர்களை சந்தித்த அர்ஜுன் சம்பத் திருக்கோவிலுக்கு தரிசனம் வரும் பக்தர்களுக்கு கோடை காலத்தை முன்னிட்டு நீர் சத்துள்ள பானங்களை தந்து உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டும் என இந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பத் காஞ்சிபுரத்தில் தெரிவித்துள்ளார் சான்ற குரல் செய்திகளுக்காக வலஜாபாத் செய்தியாளர் மித்தேஸ்வரன் செய்திவாசிப்பாளர் முத்துலட்சுமி தமிழகம் முழுக்க இப்ப ரொம்ப வருந்தத்தக்க சம்பவம் திருச்செந்தூர்ல ஒருத்தர் நெரிசல்ல சிக்கி அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார் அதே மாதிரி பழனியில ஒருத்தர் கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல கோடை காலம் அதே மாதிரி பிரம்மோற்சவங்கள் விழாக்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கோயில்கள்ல பக்தர்கள் கூட்டம் கூடும் பக்தர்கள் வந்து எவ்வளவு பேர் கூடினாலும் திருப்பதியில பாத்தீங்கன்னா அந்த பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி தங்குபட வசதி உன்னால் இதெல்லாம் கொடுத்து ரொம்ப நல்ல விதமாக அந்த நிர்வாகத்தை செய்கிறார்கள் அவர்கள் முன்மாதிரியாக கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை மிகப்பெரிய கோவில்கள் இருக்கு இல்லையா அந்த கோவில்கள்லாம் அறநிலையத்துறை பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து நெரிசலாக இல்லாதபடி பார்த்துக்கணும் அவங்களுக்கு தேவையான இந்த கோடை காலத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன தேவையான புனித நீர் நீர்மோறு எல்லாம் அறநிலையத்துறையை கொடுக்கலாமே என்னன்னா தேர்தலில் எல்லாம் பணத்தை கொடுத்து பார்த்துக்கலாம் ஆட்சி அதிகாரம் திமுகவிடத்திலே இருந்தால் அவர்கள் துஷ்பிரயோகம் செய்வார்கள் எனவே தேர்தல் கமிஷன் தேர்தலை அறிவிப்பதற்கு முன்பாக திமுக அரசை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் திமுக அரசு பதவியில விட்டு தேர்தல் நடத்தினீங்கன்னா தேர்தல்கள் நியாயமான தேர்தலாக இருக்காது அதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை இவர்களெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும் திமுக ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறது ஜனநாயகத்தை கொண்டிருக்கிறது அதனால திமுக ஆட்சியை உடனடியாக போராடியவர் அவர் வந்து கவர்னர் மாளிகை மேலேயே குண்டு வீசியிருக்கிறார் ஆளுநருக்கு எதிராக அல்லது மத்திய அரசு திட்டங்களுக்கு எதிராக மத்திய அரசு நிறுவனங்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு மோசமான நடவடிக்கை அதனால இந்த அரசை டிஸ்மிஸ் செய்து ஜனாதிபதி ஆட்சியின் கீழே ராணுவத்தை கொண்டு வந்து வைத்துத்தான் இங்கே தேர்தலை நடத்த வேண்டும் இந்த கோரிக்கை முன்வைக்கின்றோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை